சபிண்டீகரணம் என்றால் என்ன? கருடாழ்வார் பூலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் இறந்த போது அவருக்கு செய்யப்பட வேண்டிய சடங்குகள் மற்றும் கர்ம நிகழ்வுகளைப் பற்றியும் தாங்கள் எடுத்து கூற வேண்டுமென்று அன்புடன் வேண்டினார். கருடாழ்வாரின் விருப்பத்திற்கிணங்க ஸ்ரீமன்னாராயணன் இறந்த பின்பு அவரின் உடலுக்கு செய்யப்படவுள்ள கர்மங்களைப் பற்றியும் எடுத்துரைக்கத் துவங்கினார். பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் உலக வாழ்க்கையை முடித்து கொண்ட பின்பு அவருக்கு ஓர் ஆண்டு காலம் வரை சாஸ்திரங்களில் உள்ளபடி கர்ம காரியங்கள் செய்யப்பட வேண்டும். அதில் சபிண்டீகரணம் என்கின்ற சடங்கும் செய்தல் வேண்டும். சபிண்டீகரணம் என்றால் என்ன? சபிண்டீகரணம் என்பது தன்னுடைய குலத்திலுள்ள மூதாதையர்களுக்காக செய்யப்படுகின்ற பூஜையாகும். மூதாதையர்களுக்காக பிண்டங்களை வைத்து பின்பு இறந்தவருக்கான பிண்டத்தையும் வைத்து இரண்டு பிண்டங்களையும் ஒன்றாக சேர்ப்பது இந்த சடங்கு ஆகும். இந்த சபிண்டீகரணம் செய்வதன் மூலம் இறந்தவர் தன்னுடைய பிரேத பைசாச உருவத்தை விடுத்து தன்னுடைய மூதாதையர்களுடன் இணைந்து கொள்வார். சபிண்டீகரணம் எப்பொழுது செய்ய வேண்டும்? இந்த சடங்கை செய்வது என்பது ஒருவர் மடிந்த 12வது தினத்திலும் 15வது தினத்திலும் 6வது மாதத்திலும் செய்யலாம். இந்த சடங்கை செய்யும் வரை இறந்தவர் பிரேத ஜென்மத்துடன் இருப்பார். சபிண்டீகரணம் செய்து முடிக்கும் வரை இறந்தவருடைய பிள்ளைகள் எந்தவிதமான சுப நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளுதல் கூடாது. சபிண்டீகரணம் செய்து முடித்த பின்பே இறந்தவருடைய பிரேத ஜென்மமானது முழுவதுமாக நீங்க பெற்று பிதிர்த்துவம் அடையும். இந்த கர்ம நிகழ்வை நிகழ்த்திய பின்பு தாய் தந்தையரின் வம்சாவளியில் 3 தலைமுறையினருக்கு சிரார்த்தம் நடத்தப்பட வேண்டும். சபிண்டீகரணம் செய்ய தகுதி உடையவர்கள் யார்? இறந்தவர்களுக்கு கர்மங்களை செய்யும் தகுதி என்பது இறந்தவருடைய புதல்வர்களுக்கு மட்டுமே உரியதாகும். ஒருவேளை இறந்தவர்களுக்கு புத்திரர்கள் யாரும் இல்லாமல் இருந்தால் அவர்களுடன் பிறந்த அதாவது இறந்தவருடைய மூத்த சகோதரன் அல்லது இளைய சகோதரன் அல்லது அவர்களின் புதல்வர்கள் இந்த கர்ம நிகழ்வுகளை செய்யலாம். ஒருவேளை அவர்களுக்கு சகோதரர்களும் இல்லாத பட்சத்தில் இந்த நிகழ்வுகளை அவர்களுடைய மனைவியின் கையால் அதாவது இறந்தவரின் மனைவியின் கையால் தர்ப்பை புல்லை வாங்கி பங்காளி உறவினர்கள் இறந்தவருக்காக செய்யலாம். ஒருவேளை இவர்கள் யாரும் இல்லாத பட்சத்தில் இறந்தவருக்காக புரோகிதரே இறந்தவரின் கர்மங்களை செய்யலாம். புத்திரர்கள் இல்லாத தாயார்கள் இறந்தால் அவர்களுக்கான கர்மங்களை அவர்களுடைய கணவர்களே செய்ய வேண்டும். எது பாவச் செயல்? சபிண்டீகரணம் என்ற சடங்கின் மூலமாக இறந்தவருடைய பிண்டத்தை மூதாதையர்களின் பிண்டத்தோடு இணைத்தல் மட்டும் போதாது. மூதாதையர்களின் அதாவது தாய் தந்தையரின் 3 தலைமுறையினருக்கு சிரார்த்தம் எனப்படும் திதி கொடுக்கப்பட வேண்டும். அவ்வாறு திதி கொடுக்காமல் தவறினால் அந்த சபிண்டீகரணம் என்ற சடங்கை நிகழ்த்தி வைத்த புரோகிதர் நரகத்தில் துன்பத்தை அனுபவிப்பார். மூதாதையர்களுக்கு சிரார்த்தம் கொடுக்காததால் சபிண்டீகரணம் செய்தவருக்கும் பாவங்கள் அதிகரிக்கும். இறந்தவர் மேலான உலகத்தை அடைய யாது செய்தல் வேண்டும்? இந்த உலக வாழ்க்கையை முடித்துக் கொண்டவருக்கு பல பிள்ளைகள் இருந்தாலும் ஒரு வருட காலம் வரை ஒருவர் மட்டுமே இறந்தவருக்கான சகல கர்ம நிகழ்வுகளையும் செய்து வர இயலும். மேலும் இறந்தவருக்காக ஓராண்டு காலம் வரை நித்திய சிரார்த்தம் செய்வதோடு மட்டுமல்லாமல் ஒரு குடத்தில் நீர் நிறைத்து உதககும்ப தானம் செய்தல் வேண்டும். அதாவது நீர் நிரம்பிய குடத்தை தானம் செய்வதன் மூலம் இறந்தவர் மேலான உலகத்தை அடைய இயலும்.
போற்றப்படக்கூடியவர்கள் யார்? தனது உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல இன்ப துன்பங்களையும் பரிமாற்றிக் கொள்ளக்கூடிய ஒருவர் பெண்களின் வாழ்க்கையில் இருப்பவரானால் அது அவளுடைய கணவன் மட்டுமே ஆவார். அவருடைய எண்ணங்களை புரிந்து செயல்படக்கூடிய கணவரை அடைந்த பெண்மணிகள் வாழும் காலத்திலேயே பாக்கியசாலிகள் ஆவார்கள். வாழ்ந்து கொண்டு இருக்கும் காலத்தில் தனது கணவனை இறைவனாக எண்ணி வாழ்ந்து அவன் தன்னை விட்டு பிரிந்தவுடன், அதாவது முழுவதுமாக உலகிலிருந்து நீங்கியவுடன், இறந்தவுடன் அவருடன் தன்னுடைய உயிரையும் நீத்துக் கொள்ளக்கூடிய அவளுடைய கற்பு என்பது போற்றுதலுக்கு உரியதாகும். அவள் இறந்த உடனே புண்ணிய லோகத்தை சென்று அடைகின்றாள். பண்புகள் நிறைந்த மற்றும் நல்ல குணங்களைக் கொண்ட மனைவியை உடைய பண்பற்ற கணவனும் அவள் செய்த புண்ணியங்களினால் கணவன் நற்கதியை அடைகின்றான். அதாவது அவனும் சொர்க்கத்தை அடைகின்றான். இவ்விதமாக இறந்த பெற்றோர்களுக்கு அவர்களின் புதல்வர்கள் ஒரே ஒரு சபிண்டீகரணத்தை செய்தால் மட்டும் போதுமானதாகும். சிரார்த்தம் மட்டும் தனித்தனியே செய்தல் வேண்டும். நீண்ட காலம் சொர்க்கத்தில் இருப்பவர்கள் யார்? தன்னுடைய வாழ்க்கை துணைவரை தெய்வமாக எண்ணி வாழும் காலத்தில் பலவிதமான இன்னல்களைச் சந்தித்தாலும் அவருக்கு உறுதுணையாக இருந்து அவரிடத்திலும் மற்றும் அவரை சார்ந்த உறவினர்களிடத்திலும் கருணையோடும் அன்போடும் நடந்து கொள்கின்ற பெண்ணானவள் கணவன் இறந்த பொழுது தானும் இறக்கின்றார் எனில் அந்த மங்கையானவள் 3.5 கோடி தேவ ஆண்டுகள் சொர்க்கத்தில் தன்னுடைய கணவனோடு வாழ்ந்து கொண்டிருப்பாள். தேவர்களும் வணங்கக்கூடியவர்கள் யார்? தன்னுடைய கணவரை அவமதித்து விட்டு அல்லது சண்டையிட்டு பிரிந்து அடுத்தவர்களுடன் கூடி வாழும் அல்லது கணவனுக்கு அறியாமல் துரோகம் செய்கின்ற பெண்கள் நரகத்திற்கு செல்வார்கள். இந்த பெண்களை ஈன்றதால் அந்த குலத்திற்கும் தோஷம் உண்டாகும். தன்னுடைய கணவன் நல்லவனோ கெட்டவனோ அவனை கடவுளாக எண்ணி வாழ்ந்து கற்புநெறி தவறாமல் இறக்கின்ற உத்தமமான பெண்மணிகளை தேவர்களும் வணங்குவார்கள். கணவனின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்வதே அவளுடைய முக்கியமான கடமையாக மனைவிக்கு இருக்க வேண்டும். இதுவே பத்தினி பெண்களின் தர்மமும் கூட. தன்னுடைய கற்பிற்கு பங்கம் வராத பட்சத்தில் கணவன் மனைவிக்கு பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும். அவனே அவளுடைய கற்பிற்கு ஊறு விளைவிப்பதாக இருக்கும் பட்சத்தில் அவன் பல கோடி காலங்கள் நரகத்தில் கிடந்து துன்பத்தை அனுபவிப்பான். மாங்கல்யம் கட்டி ஊறிய உலகறிய ஒரு பெண்ணை மனைவியாக ஏற்றுக்கொண்ட கணவரிடம் அவரை இழிவுபடுத்தும் விதமாகவோ அல்லது தன்னுடைய விருப்பத்திற்கு இணங்காமல் இருப்பவரை துன்பப்படுத்தும் விதமாகவோ நடந்து கொள்கின்ற பெண்மணிகள் இறந்த பின்பு கொடிய நரகத்தை அடைந்து துன்பத்தை அடைவார்கள். மேலும் அவர்கள் மறுபிறவி எடுக்கும் பட்சத்தில் தீய குணங்கள் நிரம்பிய ஒருவனுக்கு மனைவியாகி அவன் மூலமாக பலவிதமான துன்பங்களை அடைவார்கள்.